உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
காலம் செய்த கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி.
ஏய், நான் நம்மளை பண்றதுக்கு சொல்லலாமா? ஆளு கிளம்பி உக்காந்துக்கிட்டு இருக்கிறோம். நான் ஒரு அதாவது ஒரு குடுப்பனை அப்படின்னு ஒண்ணு வேணும்னா
என்கிட்ட இல்ல, அதானே சொல்ல வர்றீங்க.
அப்படி ஒன்னே சொல்லலாமா?
அதாவது வீட்டுல இருக்கையில பக்காவா கிளம்புவானா, எங்கேயாவது நான் வெளியில போகும்போது எனக்கு சொதப்பல் ஆயிரும்னு என் வீட்டுக்காரர் அடிக்கடி சொல்லுவாரு.
ம், அதுக்கு அது நான் சொல்றத நான் என்ன எதுக்கு கொடுப்பேன்னு சொல்ல வந்தேன்னா, ஒரு பொருள் நம்ம உபயோகிக்கணும்னு அது நமக்கு கொடுப்பனை இருக்கணும், அப்பதான் நம்ம உபயோகிக்க முடியும். இந்த மூணு நாளாங்க, மூணு நாளா அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் ஒரு விஷயத்துக்காக. என்ன விஷயம் நான் அந்த பக்கம் சொல்றேன், என்ன தெரியலையே. இங்க பாருங்க, கொஞ்சம் மேலே ஏத்துக்கிறேன்,
பக்கத்துல வைங்க எடுத்து அல்ல இல்ல,
பக்கத்துல வைக்கவா? இங்க பாருங்க, இந்த ஜாக்கெட்டு இது நம்ம எடுத்து காமிக்கலாமான்னு தெரியல, காமிக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. இங்க இருங்க, இந்த ஜாக்கெட்டை தைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு சாரியில உள்ள ஜாக்கெட்டு நம்ம உறவுகள் ஒருத்தவங்க எடுத்து கொடுத்த ஜாக்கெட்டு தான். அந்த ஜாக்கெட்டை எடுத்து பிளவுஸ் ஜாக்கெட் ஜாக்கெட் ஒரு பிளவுஸ் எடுத்துட்டு போய் ஆ சொல்லுங்க.
அதாவது சாரியில பிளவுஸ் துணி இருக்கும் பாத்தீங்களா, அதை கிழிச்சு அவங்க தச்சாங்க.
ம்
தச்சா பாத்தீங்கன்னா இந்த இங்கனக்குள்ள வருது பாத்தீங்களா தையல், இது வந்து வந்து பாத்தீங்கன்னா இப்படி தொங்கிக்கிட்டு இருக்கு, இப்படி லூஸா இருக்கு.
ம்
ஆஹ் ஒரு லெவல் அப்படி கரெக்டா இருக்க வேண்டாமா, அந்த மாதிரி இல்லாம இப்ப நைட்டிக்கு சுடிதாருக்கெல்லாம் இப்படி கொஞ்சம் லூஸா இருக்கும், அந்த மாதிரி இருந்து போச்சு. சரி அதை கொடுத்து மறுபடியும் கரெக்டா ரெடி பண்ணுங்க ரெடி பண்ணுங்கன்னா அதை வெட்டுறேன் இதை வெட்டுறேன்னு மொத்தம் மொத்தம் கொஞ்சம் சைலண்ட்ல வைங்க, மொத்தம் ரிப்பேரா போச்சு.
ம்
அப்புறம் அவங்க அந்த துணியை போட்டுட்டு வேற துணி புதுசாவே வாங்கினாங்க, வாங்கி எனக்கு தச்சு கொடுத்தாங்க. அது பாத்தீங்கன்னா இவ்வளவுலாம் இல்லைங்க கழுத்து.
இதெல்லாம் கிடையாது அவங்க.
இது வந்து கழுத்தை வந்து நான் மறுபடியும் வந்து பிரிச்சுட்டு நேற்று நைட்டு வெட்டி தச்சேன். அப்படி தச்சுமே செட் ஆகலை, ஏன்னா துணி இல்லைல்ல, அதனால ஒன்றும் செட் ஆகலை. இப்ப இது என்ன பண்ணா ஆக மொத்தம் போட முடியல. இது போட்டோம்னா
இது உங்க சுருக்கமா சொல்லிட்டாங்க, நான் சொல்றேன் நடந்தது என்னன்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் போய் அந்த சாரிலே இருக்கிற பிளவுஸை வெட்டி தைக்க சொன்னதுக்கு சூப்பரா தச்சிருக்கேன் சேச்சி வான்னு அவங்க சொல்லிட்டாங்க. சரின்னு போய் பார்த்துட்டு இது என்ன இப்படி தச்சிருக்கீங்க போட்டு பார்த்துட்டு அது நல்லா இல்லை இது நல்லா இல்லைன்னு அந்த சேச்சி உங்களை போட்டு பாடா படுத்தி அந்த சேச்சி போ சரி சரி போங்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டா. நான் நல்லா எடுத்து தச்சுக்கிறது சரி, நீங்க துணியவே கண்டம் பண்ணிட்டீங்கன்னு. சரி நான் வேணா என் என் காசுல நான் போய் வேற கடையில போய் நான் எடுத்து துணியை நான் தாக்கி எடுத்துட்டேன், சரி ஓகே நான் வேற எடுத்துட்டு தைச்சு தரேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி நாங்க தையல் கூலி மட்டும் நான் தந்துடுறேங்க, ஒரு கூலிக்கு ரெண்டு கூலி ஆகி போச்சு, நீங்க துணி மட்டும் நீங்க எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு சரி தைக்க எது சொல்லிட்டு வந்தாச்சு. வந்துட்டு அங்க இருந்து இங்க வந்துட்டு மறுநாள் அவங்க போன் போட்டு, அல்ல நீங்க துணியை வேணா வாங்கிட்டு போய் வேற கடையில கொடுத்துருக்கீங்களா, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏமா டெய்லர் தானே நீங்க, எதுக்கு பயப்படுறீங்க, பயப்படாம தைங்க, நல்லா மட்டும் தைங்க, நான் கொடுத்துருக்கிற அளவு பிளவுஸுக்கு கரெக்டா அளவுல நீங்க வச்சு தச்சிருங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னாங்க. திருப்பி நேத்து போனா எ- எங்கிட்ட எங்கிட்டோ இவங்க ப- போட்டு பாக்குறாங்க. இந்த ப- பின்னாடி இப்படி யூ சைஸ்ல பா சைஸ்ல இருக்கு பாத்தீங்களா, இது இப்படி இருக்குது, இந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் இழுத்துக்கிட்டு போயிருக்குது.
அதாவது கழுத்து இப்படி ரவுண்டு சைஸ்ல இருக்கணும்ல, இது என்னடான்னா இங்க இருந்து இப்படி கரெக்டா வந்து இங்கிட்டு இப்படி இப்படி போயிருது, இப்படி ரவுண்டா இல்லாம இப்படி போயிருச்சு.
எனக்கே பார்க்க நல்லாவே இல்லை பார்த்த உடனே.
இன்னொரு விஷயம், பின்கழுத்து பின்னாடி பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடி எப்படி பப்பு வச்சா எப்படி இருக்கும் அதே மாதிரி இப்படி மடிப்பு மடிப்பா பின்னாடி இந்த இந்த முதுகு பரத்துல இருந்து அந்த பக்கத்து மடிப்பு மடிப்பா அப்படி தெரியுது லைனா.
ம்.
அதே மாதிரி முன்னாடி இந்த இடம் ஃபுல்லா இப்படி ஒரு மடிப்பு, இங்கன ஒரு மடிப்பு வருது, இந்த இங்கன ஒரு மடிப்பு வருது. ஒண்ணுமே நல்லா இல்ல. இப்ப தச்சவங்களை ஆளை காமிக்கல, சங்கடப்படக்கூடாது. இருந்தாலும் தைக்க தெரியலைன்னா எனக்கு தெரியலைங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிடணும். இப்ப இந்த இது அவங்களுக்கும் துணி எடுத்ததுக்கு செலவு. இன்னி நாளை கழிச்சு நம்ம கிளம்ப போறோம். அதுக்கு நான் இன்னைக்கு போய் இதே மாதிரி ஒரு துணி இதே கலர்ல ஒரு துணி எடுத்து யார் ஒரு மணி நேரத்துல தச்சு கொடுப்பாங்க சொல்லுங்க? இது இப்ப நான் நாலு நாளைக்கு முன்னாடி
அதெல்லாம் வ- அதை தச்சு கொடுக்குறோம்னு சொன்னாலும் கரெக்டான ஃபிட்டிங்ல சேர்ந்து தச்சு கொடுக்கறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. ஆனா இவங்க எங்களோட வருத்தம் என்னன்னு கேட்டாக்க, இது நமக்கு தைக்க தெரியல, எங்களுக்கு இது தெரியலங்க, இது நீங்க கரெக்டான வேற ஆளுக்கு பாத்துக்கோங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருந்திருக்கலாம்.
இப்படியெல்லாம் யாராவது தச்சு கொடுப்பாங்களாங்க? இந்த கூத்தை பாருங்கங்க, இந்த கூத்து பத்தியெல்லாம் பெருங்கூத்துங்க இதெல்லாம். இங்க இருங்க,
உம் இந்த பிசுறு பிசுறா இழுத்து வச்சுக்கிட்டு தச்சுட்டு,
இப்படியெல்லாம் யாராவது உலகத்துல எந்த தையலுங்க இது தையலான்னு பாருங்கங்க. இப்படி யாராவது தச்சு கொடுத்து
இது மேக்சிமம் இவங்க வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணதும் இருக்குது இதுல.
இதுல வந்து இதுல வேற இதுல வேற டிசைன் கட்டுறதே ஒண்ணு கேடு. இந்த சைடுக்கு ஒரு டிசைன் கட்டு மட்டும்தான் கேடு. அதுக்கு இல்லாம இந்த இந்த தையலை பாருங்க என்ன கூத்தா இருக்குதுன்னு. ஒரு எப்படி சொல்றது, இந்த நூலெல்லாம் இப்படியா நீட்டிக்கிட்டு நீட்டிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் கட் பண்ணி விடுறது இல்லையா நம்ம கிராஸ் கட்டிங்க்கு வச்சா என்னங்க. இதை வச்சு ஒரு காமெடி நாங்க லென்த் காமெடி எடுக்கணும்.
இத வச்சு நேத்து நைட்டு ஃபுல்லா நாங்க பேசுவோம். இதுக்கு ஆல்டர் பண்ணி ம- ம- மடக்கி மடக்கி அது இது பண்ணி பார்த்துட்டு இந்த பிளவுஸே கெட்டு போச்சு, இன்னும் வேற பிளவுஸ் தான் வாங்கி இது போட்டாலும் நல்லா இல்லைன்னு தான் பாக்குறவங்க சொன்னாங்க.
எனக்கு தூக்கமே இல்லை. ஆனா போ
சேச்சியே சொல்லிட்டாங்க, என்ன தச்சிருக்கிறாங்க அவங்க
இத போட்டுக்கிட்டா நீ அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போற போற இதை போடாத அப்படின்னு.
அப்படின்னு சேச்சி சொல்லிட்டாங்க.
எனக்கு எனக்கு அப்ப என்ன செய்யணும், இந்த சாரி ரெண்டு தவணை வாங்கி இப்படி ஆயிருச்சே, ரெண்டு பிளவுஸ் வாங்கி இப்படி ஆயிருச்சே, இன்னைக்கு போய் மூணாவது கடைக்கு நான் தேடி ஏற போறேன். இதுக்கு ரெடிமேட் பிளவுஸ் கிடைச்சா தான் நமக்கு நல்லது. நேத்தே ரெடிமேட் பிளவுஸ் பார்த்தேன் கிடைக்கல. இன்னைக்கு ரெடிமேட் பிளவுஸ் இந்த கலர்ல கிடைச்சிருச்சுன்னா ரொம்ப புண்ணியம், இல்லைன்னா வேற சேலையை தான் கட்டணும்.
ரெடிமேட் பிளவுஸ் நாங்க போய் நேற்று பார்க்கும்போது இந்த கலர்ல கிடைக்கல, கோல்டன் கலர்ல இருக்குது, பிளாக் கலர்ல இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனா இந்த கலர்ல அங்க இல்ல. அதனால இன்னைக்கு வேற ரெண்டு மூணு கடையில போய் கேட்டு எப்படியாச்சும் என்னன்னா, ம- இந்த saree தான் கட்டுவோம்னு ஒரு செட் ஆகி saree எடுத்துக்கிறதுல வச்சாச்சு. இந்த saree நம்ம அதுக்கு தக்கன நம்ம பிளவுஸ் எடுத்துட்டு போகணுமா இல்லையா? இது வந்து ஆ, வாங்கிட்டு வர்றது பெருசு இல்ல, கொண்டு போய் கொடுக்கறது பெருசு இல்ல. எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு அஞ்சாறு பிளவுஸ் பிட்டு அவங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. நேற்று நைட்டு நேத்து நைட்டு ஒரு எட்டு மணி இருக்கும், போன் போட்டு, ஹலோ சேச்சி, நீங்க அந்த தயவு செஞ்சு நீங்க அந்த பிளவுஸ் எதுவும் தைக்க வேண்டாம், என்கிட்ட கொடுத்துருங்க, நான் வேற யார்ட்டாச்சும் கொடுத்து தச்சுக்கிறேன், இல்லாட்டி ஊருக்கு போகும்போது கொடுத்து நான் தச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
பத்து பிளவுஸ் கொடுத்தேன்.
இதுல என்னன்னா, ஏற்கனவே இதே மாதிரி வேற ஒரு சேச்சி உங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்தப்பையும் அவங்களும் பிளவுஸை கெடுத்துட்டாங்க. இவங்க கொண்டு போய் கொடுத்து பிளவுஸ் அப்படி தை இப்படி தைன்னு சொல்லிட்டு பிளவுஸ் வாங்கிட்டு வந்தாங்க.
எது தெரியுமா, ஊருக்கு நான் அந்த காந்தி அண்ணே உங்க மகள் சடங்குக்கு போகும்போது ஒரு பிளவுஸ் போட்டிருப்பேன்ல, அவங்களும் இதே மிஸ்டேக் தான். காரணம் என்னன்னா இந்த இந்த கம்புக்கூடு கையோட சு இந்த வளைவை வந்து குடஞ்சு வெட்டுனா கூட எப்படி வெட்டுறாங்களோ என்ன பண்றாங்களோ தெரியல, இந்த இடம் அப்படி தூக்கிக்கிட்டே இருக்குதுங்க. அது ஏங்க அப்படி ஆகுதுன்னு தெரியல. தெரிஞ்சவங்க நல்ல டைலர் மாதிரி இருப்பீங்க, சொல்லுங்க.
நம்ம செல்வி டெய்லர் வேற இருக்கிறாங்கல்ல, அவங்க பார்த்து அக்கா என்கிட்ட அனுப்புங்க அக்கா, நான் தச்சு சூப்பரா தச்சு அனுப்புறேன்னு சொல்ல போறாங்க பாத்துக்கிட்டே.
ஆமா, என்ன இந்த இது எனக்கு தூக்கம், இந்த பக்கத்து இருந்தா கூட நம்ம சாரி போட்டு மறைச்சிருவோம், ஒன்றும் தெரிய போறது கிடையாது. ஆனா இந்த பக்கம் டிச்சும் சரி கையும் சரி லெவலா இருக்கணும். முதுகுல ஜாக்கெட் போடும்போது இந்த இந்த கைக்கிட்ட வளைய வரும்போது ஒரு சுருக்கம் வரக்கூடாது.
ம்
அந்த ரெண்டுமே இந்த இதுல இருக்கு எனக்கு. அது மட்டும்தான் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம்.
அப்படி இல்ல, பிளவுஸ்ன்றது லேடிஸ் ஆ
கழுத்து எங்க இருக்குங்கிறீங்க? இங்க இருக்குங்க கழுத்து, இங்க இருக்கு நம்ம ஜாக்கெட்டு கழுத்து மாதிரி, எப்படி சொல்றது, பின்னாடி காலர் கழுத்து மாதிரி.
ஜாக்கெட்டு கழுத்தா? ஆ அதாவது பிளவுஸ்ன்றது லேடிஸ் இவங்க பார்த்தா தான் அவங்களுக்கு ஒரு இது நீட்டா இருக்கு நீட்டா இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து இப்ப நம்மளே பார்த்தாலே இது இப்ப நல்லாவே இல்லை பாக்குறதுக்கே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டாச்சு. இப்போ சேச்சி வந்து சேச்சி நம்மளோட அம்மா ஸ்தானத்துல இருக்கோம், அவங்களே சொல்ற என்னடி நீ இப்படி போட்டு வச்சிருக்க, எங்களை மாதிரி ஆளுங்க வயசானவங்க போடுற மாதிரி போய் தச்சுட்டு வந்திருக்கிற, யாரு நீ தச்சது குற்றி அவங்க நம்பரை நான் போன் போட்டு பேசுறேன்ற மாதிரி சேச்சியே சொல்லிட்டாங்க.
அதனால இந்த சட்டை போச்சு, அவங்க துணி எடுத்து தச்சும் போச்சு. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, புதுசா தைக்கிறவங்க யாரும் பிளவுஸ் ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுகளுக்கு தச்சு பழகுங்க. தைரியமா நீங்க வேற இடத்துல வாங்குனீங்கன்னா துணி எடுத்து கொடுக்கறதும் இல்லாம, இப்ப நாங்க பாருங்க, நான் கூட அமுக்குனியா வச்சிருந்தேன், இவர் வீடியோ போட்டு காமிச்சு கொடுத்துட்டாரு.
இல்ல அது ஒரு தப்பு தானே, நமக்கு தெரியலாட்டி நீங்க தவிர தெரியல எனக்கு, நீங்க யார்ட்டாச்சும் கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம்.
சொல்லிடலாம். நான் நல்ல வேளை நான் என்ன பண்ணிட்டேன்னா, சரி பதட்ட
இது ஓகே. நான் நாளைக்கு ஒரு வெட்டிங் கல்யாணம், கல்யாணத்துக்கு பொண்ணு வந்து தைக்க கொடுக்குறாங்க, மறு முத நாள் வாங்கிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க எப்படி மறுநாள் அந்த தைக்க போட முடியும் பொண்ணு? அதனால அதை நான் அதெல்லாம் சொல்றேன்னா எல்லாமே எனக்கு சரிப்பட்டு வராது, வேற யார்ட்டாச்சும் நல்ல டெய்லரை பார்த்து கொடுத்துக்கோங்க. அவங்க வந்து சுடிதார் தான் தப்பா, சுடிதார் மட்டும் என்கிட்ட கொடுங்க, பிளவுஸ் எங்களுக்கு தெரியாது, நீங்க வேற ஆள்கிட்ட கொடுத்துக்கோங்கன்னு சொல்லி இருந்திருக்கலாம்ன்றதுக்காக தான் நான் சொல்றேன். ஓகேவா? டெய்லருக்கு குறை சொல்லி சொல்லல, தெரிய தெரியாது எங்களுக்கு முடியாது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீங்க வேற ஆள்கிட்ட கொடுத்து தச்சுக்கோங்கன்னு சொல்லலாம். இப்ப எங்ககிட்ட வந்து நாங்க எத்தனையோ வியாபாரம் எடுக்க போறோம், எடுக்க போற வியாபாரத்துல இந்த மாதிரி காங்கிரீட்டை உடச்சி எடுக்கிற கம்பி கிம்பினா உடைச்சா எங்க கையில சா என் கையில வந்து அது இது கையில படும், எப்படி காய வரும், அதனால வே இருமா வேண்டான்னு சொல்லிடுவாங்கன்னு சேச்சி சேட்டா இந்த இது எடுக்கிறதுக்கு வேற கட்டிங் மிஷின் வச்சுட்டு வர்றவங்க இருப்பா, அவங்க யாருக்காச்சும் கொடுத்துக்கோங்க, நாங்க அதை எடுக்க மாட்டோம், நான் தயவு சொல்லிட்டு வந்துருவோம்.
இங்க இருங்க, இங்க பாருங்க, தச்சுன்னா ஒரு தவணை தான் போட்டு பார்த்திருக்கேன், தெரியுதா?
என்னது தையல் பிரிஞ்சு வச்சு
பிரிஞ்சுக்கிட்டு வந்திருக்குங்க, தையல் பிரிஞ்சிருச்சு. என்ன இப்படி தச்சு கொடுத்து விளங்கு. என்னை ஒருவேளை என்னைய பார்த்துட்டு இதுக்கெல்லாம் இது போதும் அப்படி தச்சிருக்காங்களா, இது மூஞ்சிக்கு இது போதும் அப்படின்னு தச்சாங்களான்னு தெரியல.
அப்படியெல்லாம் அப்படி நம்ம சொல்லக்கூடாது. எந்த மூஞ்சியா இருந்தாலும் மூஞ்சிக்கு இல்ல போ முகத்துக்கு அப்படி போட போறோம்.
ஆனா இருந்தாலும் எப்படி பார்த்தாலும் முன்னூத்தம்பது ரூபா கொடுத்துருக்கேங்க. தையக்கூலி முன்னூத்தம்பது ரூபா கொடுத்துட்டு தான் நான் வாங்கிட்டு வந்தேன்.
ம் ம்
அவங்க முத தவணை திட்டிட்டேன், சரி அடுத்த தவணை திட்டக்கூடாதுன்னு சொல்லி
நான் ஊருக்கு போகும்போதே சொன்னேங்க, ஊருக்கு போகும்போதே சொன்னேன், எல்லா பிளவுஸும் எடுத்துட்டு வா, அங்கனக்குள்ள நம்ம எப்படி ஒரு வாரம் இருக்க போறோம், யார்ட்டாச்சும் ஒரு டெய்லர் உங்கள்கிட்ட கொடுத்து நம்ம நல்லபடியா தச்சுட்டு வரதுக்கா. கேரளால நல்ல டெய்லர் இல்லை அந்த மாதிரி நினைக்காதீங்க, இருப்பாங்க. நான் இவங்க கிட்ட சொல்றேன், சுடிதார் மட்டும் தான் நல்லா தைப்பேன்னு சொல்லி சொன்னா சரி சுடிதார் மட்டும் என்கிட்ட கொடுங்க, இதை கொடுக்க வேண்டாம்னு அவங்க சொல்லி இருந்திருக்கலாம்ன்றதுக்காக தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். வேற நல்ல டெய்லர் நம்ம போய் பார்த்து கொடுத்துருக்கலாம்ல. ஒரு அவசரத்துக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், ஃபங்க்ஷனுக்கு போகும்போது இதுதான் இருக்கு, இந்த பிளவுஸ் மேட்சிங்கா இதுதான் இருக்குன்னு சொல்றோம். அவங்க நம்ம ஃபோன் மட்டும் கேட்கும்போது ஒரே வாரத்துல என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா, சரி நீங்க வேற ஆள்கிட்ட வேணா கொடுத்துக்கோங்க, தச்சு முடிச்சதுக்கப்புறம் வேற ஆள்கிட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு என்ன பிரயோஜனம்? இப்பதான் ரெடிமேட் கிடைக்கும். இப்போ என்னாச்சு, ஃபர்ஸ்ட் ஒரு துணி போய், ரெண்டாவது தையக்கூலி போய், அதுல ஒரு எவ்வளவு ஏழ்நூறு, இதுல ஒரு முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது.
முன்
இப்ப புதுசா போய் எடுக்கணும்னா இதுக்கு ஒரு ஐநூறு, இப்ப ரெண்டாயிரம் ரூபா ஒரு பிளவுஸுக்கே நம்ம செலவு பண்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, அது என்ன செய்யறதுன்னு தெரியல போங்க. அதனால இது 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 எதுக்கு இப்ப போட்டாருன்னா எனக்கு தெரியல. இருந்தாலும் தச்சு கொடுத்தவங்களை காயப்படுத்தணுங்கிறதுக்காக நாங்க போடல. இந்த மாதிரி ஒரு அபத்து இனிமேல் வரக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். நல்லா கிளியரா தைக்கிறவங்கள்ட்ட கொடுத்துக்குவோம். இது ச- நாளைக்கு பருவாடியை வச்சுக்கிட்டு இன்னைக்கு இந்த அழைச்சு அலைஞ்சு இந்த பிளவுஸ் கிடைச்சா தான் போச்சு. இல்லைன்னா அந்த சாரியை தூர வச்சுட்டு வேற சாரி.
ம் எனக்கு எம்புட்டு வேலைகள் இருக்குது, என்னால உங்க முன்னாடி அலைஞ்சுக்கிட்டு இருக்க முடியுமா? எனக்கு வேற நான் புதுசா இன்னைக்கு பேசியெல்லாம் பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேங்க. பேசியல் பண்ணிட்டு போவோம் அவார்டு ஃபங்க்ஷனுக்கு, நிஷா வேற வர்றாங்க, அப்ப நம்ம இல்ல பேசியல் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு நானா நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
நீங்க ஃபேஷியல் பண்ணாலும் அவங்க பேசணும்.
அவங்களே பேசலைன்னா நான் போய் பேசுவேன்.
ஆ,
வணக்கம் நிஷா அவர்களே, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு போய் பேசுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
தப்பு கிடையாது. நீங்க நல்ல தங்கமே, நான் அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன்.
ஓகேவா? ஆமா, இல்ல அப்படி இல்ல, ஃபேஷியல் நான் இது வரைக்கும் பண்ணுனதே கிடையவே கிடையாது. நான் போய் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
நானும் பண்ண போறேன்.
ம் நிஜமா பாப்போமே.
ஆ, ஆ. பண்ணி பாப்போம் என்னங்க, அப்படியே தான் இருக்கும் முகரக்கட்டை.
ம்
எப்படி இருக்குன்னு தெரியல, பாப்போம்.
ஆனா லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்க, ஃபேஷியல் பண்ணிக்கலாமான்னு அவங்ககிட்ட கேட்டுக்க கேட்டுக்கம்மா அந்த டாக்டர் கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா பண்ணிக்கலாம்.
ஆ, எனக்கு எனக்கு செட் ஆகாதா என்னன்னு தெரியல, கேட்டுக்கிறேன். ஏன்னா நாலு நாளா அஞ்சு நாள் தானே ஆகுது நம்ம லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணி.
ம்
அஞ்சு நாளா நாலு அஞ்சு நாள் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதனால பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வெயிலே அலையக்கூடாதுன்னு சொன்னாங்களே மூணு நாளா. நான் அப்புறம் வந்து நேத்து ஃபுல்லா வெயில்லவே அலைஞ்சேன்.
ம் நேத்து போல நீ மட்டுமே அலைஞ்ச, என்னையும் சேர்த்துல அலைய வச்சுக்கிட்டு இருந்த.
நான் நல்லா வெயில்லவே அலைஞ்சேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
அவங்க வெயில் அலையக்கூடாதுன்னு சொன்னா நம்ம வேலை பார்க்குறவங்க நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால வர்றது வரட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி.
பிரகதி இன்னும் வரலங்க. பிரகதி நிதின் வந்துட்டான். பிரகதி என்னன்னா அவங்க போன கார் அவங்க ஃபேமிலியோட போனாங்களா, சரி வந்ததும் வந்துட்டோம், மைசூர் பேலஸ் அது இதுன்னு சுத்தி பார்த்துட்டு வந்துருவோம்னு ஒரு சின்ன ரூம் மாதிரி எடுத்து எல்லாரும் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு இப்போ ம இதில் சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் போட்டு கேட்குறேன், அச்சா அம்மா கிட்ட கேளுங்க, அம்மாக்கு எதுவும் வாங்கணுமான்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
தங்கப்பிள்ள
அம்மாவுக்கு வேண்டாம் அப்பாவுக்கு வேணும் வேண்டாம், தயவு செஞ்சு நீ ஒழுங்கா நல்லபடியா சுத்தி கித்தி பார்த்துட்டு காரை விட்டு எங்கிட்டும் போயிடாம கிளம்பி வந்துடும் அப்படின்னு சொன்னேன். காரே போனாலும் என்ன, என்கிட்ட ஃபோன் இருக்குல்ல, நான் ஃபோன் போட்டு உங்க நம்பர் இருக்குது கேட்டு போயிட்டு நான் வந்துட மாட்டேனா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ரைட், பார்த்து பத்திரமா வாப்பா.
அதெல்லாம் சொல்லாம வருது ரத்தத்துல. என்ன என்ன வாங்கணும் வைக்கணும்னு. அதான் சின்னவன் என்னைய மாதிரிங்க. எப்பவுமே போன உடனே ஆஹ் நம்ம தங்கத்துக்கு என்ன பிடிக்கும், பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தோணும். நான் எனக்கு வாங்குறேனோ இல்லையா அவங்களுக்கு தோணும் மனசுக்குள்ள. அதே மாதிரி சின்னவனுக்கு தோணி இருக்கு பாருங்க, அம்மாவுக்கு என்ன வேணும் அப்பாவுக்கு என்ன வேணும்னு கேட்கிறேன்ல. பெரியவன் தானே மைசூர் போனேன் கேட்டானா பாத்தீங்களா, அவரு சைலண்ட்.
ம்
அப்பா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் பாருங்க, வீடியோ கால் ஆன் பண்ணிருக்கேன், வாங்க நீங்களும் பாருங்க தசாவன்னு சொல்லி வீடியோ கால் ஆன் பண்ணி காமிச்சாரு. அப்புறம் இங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேப்பா இதாப்பா சாப்பாடுன்னு வீடியோ கால் காமிச்சு அப்பா கொடுத்தாரு. அம்மா என்ன பண்றாங்க? ம்ஹும். அம்மா என்ன பண்றாங்க?
நான் கேக்குறேனா, நான் எங்க போனாலும் வந்துட்டு கேக்குறேன்ல, அதுதான் உனக்கு வேணும். பிள்ளைங்க கேட்கணும்னு நம்ம எதிர்பார்க்கவே கூடாது இந்த காலத்துல.
நான் எதிர்பார்க்கலங்க. நம்ம பெத்தோம் நல்லபடியா பாக்குறோம், நல்லா வளர்த்து விடுவோம், நல்லா படிக்க வைப்போம், நல்லா வேலையை வாங்கட்டும், நல்லா கல்யாணத்தை பண்ணி அவன் வாடு செட்டில் ஆகட்டும். நம்ம கடைசி வரைக்கும் நமக்கு அமைச்ச இழிச்ச வாயில புடிச்சுக்கிட்டு ஒரு பொண்ணை போல.
சரி, அதாவது அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட குணம். இப்ப சின்னவனோட குணம் அப்படி, பெரியவனோட குணம் சைலண்டாவே இருப்பான். அவன் இந்த மாதிரி கேட்கலன்றதுக்காக நம்ம அதுக்காக இங்க இருக்கும்போது நம்ம நேரில் கேட்காமலா இருக்கிறேன், எல்லாம் கேட்கிறேன். அங்கே போகும்போது ஃப்ரெண்ட்ஸுகளோட சுத்தும் போது அவங்க அம்மாட்ட கேட்கலையா, அது இப்ப சின்னவன் கேட்டுட்டானா, சின்னவன் கேட்டுட்டான்னு ஒரு குதி குதிச்சாங்க.
சின்னவன் தானே ஃப்ரெண்டோட போய் சுத்துறேன்.
ம்
அவன் நிறைய இவனாவது ஒரு ஃப்ரெண்டு, அவன் மூணு நாள் ஃப்ரெண்டோட போனேன்.
பெரியவன் அவனா போன் போட்டேன், சின்னவனுக்கு நானா போன் போட்டேன். என்கிட்ட என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன பண்றேன்னு கேட்டப்ப அவன் சொன்னேன், போன் போட்டு கேட்டப்ப ஓகேவா சரி ரைட்டு, நீங்க உங்க பிள்ளைகளை புராணத்தை பேசுறதுக்கான போன் போட்டு வச்சீங்க கேட்ட. நாங்க மெயினா சொல்ல வந்தது இந்த ஒரு காரணத்துக்காக தான். என்னன்னு கேட்டாக்க ஆஹ் இதை வச்சு ரொம்ப நேரம் அவங்க மெனக்கெட்டுக்கிட்டே இருந்தாங்க அந்த டைலர் ஷாப்.
நான் நைட் எல்லாம் இதை வச்சு இதுல ஏதாவது மெக்கானிக்கல் வேலை பார்க்க நான் என்ன செஞ்சேன், ரொம்ப லூசா இருந்துச்சா அப்ப இந்த இந்த சைடு தையலை லைட்டா பிரிச்சு விட்டுட்டு இந்த இதை ஏத்தி இப்படி புடிச்சு பார்த்தேன். அப்ப பார்த்தா ரொம்ப இப்படி இழுத்து பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. சோ- சோழி முடிஞ்சிச்சுடா சாமி பிளவுஸுக்கு அப்படின்னு தூர வச்சிட போறேன். அதான் ஏதாவது இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா, பிரிச்சா அப்புறம் சல்லறை சல்லறையா போயிருதான்னு வேற பயமா இருக்கு.
ம். இங்க ஐடியா அவங்க தெளிவா என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ஆஹ்
அக்கா அது தூரம் அங்கிட்ட ஒரு இடத்துல வச்சுட்டு நல்ல ஒரு பிளவுஸை வாங்கி போட்டுட்டு போயிட்டு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு நீட்டா போயிட்டு வாங்கக்கான்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, நாங்களும் போயிட்டு வர்றோம், என்ன ஏதுன்னு நீங்களும் பாருங்க, ஓகேவா?
எத்தனை பேருக்கு இருங்க, எத்தனை பேருக்கு சும்மா வீட்டுல இருக்கும்போது நம்ம சாதாரணமா கிளம்புனா கூட ஜம்முன்னு கிளம்பிட்டேன்னு பேர் வாங்கிருவோம்.
ம்.
இந்த விசேஷத்துகளுக்கு கிளம்பும் போது இந்த பிளவுஸ், இந்த சாரி, இந்த இதெல்லாம் நமக்கு ஒரு சரிப்பட்டே வரமாட்டேங்குது. அது எத்தனை பேருக்கு அப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா எனக்கு அப்படியே தான் இருக்குது.
ம்.
ஓகேங்களா?
எப்ப பார்த்தாலும் அப்படித்தாங்க இருக்குது.
ஆஹ்
ஆனா இன்னொன்னு, நம்ம இந்த இங்க உள்ள கடைக்கு, இந்த எஸ் பாரத்னு ஒரு பெரிய கடை தான், அந்த கடைக்கு போவோமா, எந்த பொருளை நம்ம எடுக்க போறோமோ அந்த பொருள் கிடைக்கவே கிடைக்காது. இப்ப ஏதாவது ஒரு சாரி இருக்கும், அதுக்கு மேட்சா சட்டை எடுக்கலாம்ட்டு போவோம். அந்த சாரியை பிடிச்சிக்கிட்டே கடை ஃபுல்லா சுத்தி வருவோம். அந்த மேட்சிங் மேட்சிங் கலர்ல சட்டே இருக்காது. யா, வேற ஏதாச்சும் ஒண்ணு எடுக்க போவோம், ம் கிடைக்கவே கிடைக்காது.
ஒரு ரெண்டு மூணு கடை ஏறி இறங்கிட்டேன், கிடைக்கல கிடைக்கல. அது எனக்கு எங்களுக்கு மட்டும் இப்படி நடக்குதா உங்களுக்கும் நடக்குதான்னு மட்டும் சொல்லுங்க என்ன.
ம் சரி, ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்களா? சரி, ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.